ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்? ஃபஸ்ட்டு வந்துட்டு மகாலட்சுமி பூஜை நடந்துச்சா, அதில் வந்துட்டு மீதி பேலன்ஸ் இருக்குது, அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்துட்டு அப்பா பார்த்துட்டே போகிறாங்க, நம்ம தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன்ட்டு. அடுத்து வந்துட்டு ஸ்வைன் வந்துட்டு வந்துட்டான், ஒடிசா வந்துட்டு அந்த வீடியோவும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் பூவாவோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு ஸ்வைனை பார்த்துட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா சாம்பார் தான். பாருங்கள், அம்மா வந்துட்டு காய் எவ்வளோ வெட்டி வச்சுருக்காங்கன்ட்டு. அம்மா தான் இதெல்லாம் செய்வாங்க. அவங்க அவ்வளோ வேலை பார்ப்பாங்க. நான் சொல்லியிருக்கிறேன் வீடியோவில், அம்மா வந்துட்டு நம்ம வயசானவங்கன்னு நினைக்கவே கூடாது, அவங்க அப்படி வேலை பார்க்குறாங்க. பாருங்கள், எப்போ இதுக்குள்ளே தான் அம்மா என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியலை. மறுபடியும் வந்து பார்த்தேன், இன்னுமே அந்த வேலையெல்லாம் முடியலை. ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், காய்கறியெல்லாம் வெட்டி அலசிமே ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ உளுந்து தான் ஊ அலசி வச்சுருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்வாங்க, பார்க்கலாம் என்னன்ட்டு. இது வந்து காய்கறி கீழே இருக்கிறது, மேலே இருக்கிறது பொரியலுக்குன்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாம் போட்டிருந்துச்சு. அப்புறம் இதில் தான் என்ன பண்ண போகிறாங்கன்னா சாப்பாடு செய்ய போகிறாங்க. சாப்பாடுனா சாதம் இல்லை, பச்சரிசி சாதம் இல்லை, பாயாசம் செய்ய போகிறாங்க. பச்சரிசி பச்சரிசியில் பாயாசம் பண்ணுவாங்க. அப்புறம் எங்கேயுமே ஒரு கலசம் வச்சுருக்குறாங்க வாசல்கிட்ட. இது வந்து தேங்காயில் இருந்தது, முளைச்சி வந்துச்சு. அம்மா சாப்பிட சொன்னாங்க. என்ன அதை பார்த்த உடனே பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. நான் லைட்டாக எடுத்து வாயில் வச்சேன், நல்லா இல்லை. பாருங்கள், குழம்பு தாங்க இந்த பானையில் வச்சுருக்காங்க. குழம்புமே நல்லா கொதிச்சிருச்சு. காய் பருப்பெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இது வந்து பொரியலுக்கு தான் வச்சுருக்காங்க. அம்மா பாருங்கள், தேங்காய் துருவுறாங்க பாருங்கள். அம்மா கொடுங்கம்மா நான் துருவுறேன்னு கூட சொல்லி பார்த்துட்டேன். வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன், பூவா பாருன்றாங்க. இதில் வந்து மா உளுந்து ஊறிச்சா அது வந்துட்டு அரைச்சி வச்சுருக்குறாங்க. அடுத்து கீரை பொரியல் எங்கள் வீட்டில். அண்ணி வந்து இந்த உருளைக்கிழங்கும் அந்த பீன்ஸு வாழைக்காயெல்லாம் வெட்டி வச்சுருந்தாங்க, அதுவுமே வந்துட்டு பொரியல் பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டு பொரியல். இதில் வந்துட்டு பாயாசம் வச்சுட்டாங்க. நான் சொல்லியிருந்தேன்ல அரிசி பாயாசம்னு. பச்சரிசி, பால், சர்க்கரை போட்டிருக்குறாங்க. பிரியாணி இலை, அடுத்து ஏலக்காய் போட்டிருக்காங்க. இதான் இங்கே ஒரு பாயாசம். அரிசியில் தான் பாயாசம் பண்ணுவாங்க. அடுத்து வந்து இது வந்து குழம்புங்க. குழம்பு பாருங்கள், குழம்பு வந்துட்டு நிறையா இருக்குதா. இவ்வளோ குழம்பு வந்துட்டு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் இங்கே செய்வாங்க. நான் சொல்லியிருக்கிறேன், எது செஞ்சாலும் நிறையா செய்வாங்க, பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அண்ணி அடுத்து செய்கிறது பாருங்கள், இது வந்து வடை மாதிரி இருக்குது. உளுந்து அரைச்சி வச்சுருந்தாங்கல்ல, தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி அந்த மாதிரி போட்டு திருப்பி திருப்பி எடுக்கிறாங்க. இது ஒரு இதுக்கு பேர் என்னென்னு எனக்கு தெரியலைங்க.
ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு உளுந்து பச்சரிசி இதை ரெண்டை வச்சே நிறைய டிஷ்ஷு பண்ணிடுவாங்க. வேறு எதுவுமே சேர்க்கலாங்க. உளுந்து பச்சரிசி மட்டும் தான் அரைச்சி அரைச்சி இந்த மாதிரி செய்கிறாங்க. நீங்களே பாருங்கள். பொரியல் பண்ணுனாங்களே இங்கே ப தட்டை எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து வாழைக்காய் உருளைக்கிழங்கு கீரை பொரியல் உருளைக்கிழங்கு போட்டிருக்கு. அப்புறம் வந்துட்டு பொறான்னு சொல்லுவாங்க, அதுவுமே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு ஆப்பம் சுட்டு வச்சுருக்குறாங்க அண்ணி. ஆப்பமே தெரியும் உங்களுக்கு, பச்சரிசியில் தானே ஆப்பம் சுடுவாங்க. பச்சரிசியில் ஆப்பம் சுட்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு அம்மா வந்து தோ அதையே தோசை மாதிரி அது இது பச்சரிசி மாவு உளுந்து மிக்ஸ் பண்ணி தோசை மாதிரி போட்டு அதை மேலே சர்க்கரை போட்டு வச்சுருக்குறாங்க. இது ஒரு பலகாரம். இந்த மாதிரி உளுந்து பச்சரிசி வச்சு நிறைய ப இதுமாரி பலகாரம் தான் இங்கே சாமிக்கு செய்கிறாங்க. அண்ணி பாருங்க எடுத்து வைக்கிறாங்க சாமிக்கு. எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு போல். இந்த இந்த பூஜை தட்டு தான் இது. இதில் தான் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் எதுக்கு இதில் பாதி பாதி எடுத்து வச்சுருக்காங்கன்னு தெரியல. ரெண்டு தட்டில் எடுத்து வைக்கிறாங்க, அந்த தட்டுலையும் எடுத்து வைக்கிறாங்க. அதில் கம்மியாக வைக்கிறாங்க, இந்த தட்டில் நிறையா வைக்கிறாங்க. அதிலே இந்த பாயசத்தை வைக்கிறாங்க. ஒரே தட்டில் தான் எல்லாத்தையும் வைக்கிறாங்க. அந்த தட்டுக்கும் இந்த பாயசம் வைக்கிறாங்க பாருங்கள். இதிலே குழம்பு ஊற்றுறாங்க பாருங்கள். அதுலேயே சாதமே இல்லை, ஆனால் குழம்பு வச்சுருக்காங்கங்க. இதுதான் சாதம்னு சொல்கிறாங்க. பச்சரிசி பாயாசம்னு சொன்னால பாயாசம் தானங்க அது. சாமி ரூமுக்குள்ளே போய் பார்த்தேன். அம்மா பாருங்கள் இருட்டுக்குள்ளே ஏதோ பண்ணுறாங்க. லைட்டு வரலையும் ஆஃப் பண்ணிடுறாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு கதவை லாக் பண்ணுறாங்க. ஆனால் சாமி மட்டும் உள்ளார இருக்கணும், லைட்டு போடக்கூடாது. லைட்டு போட்டால் அவ்வளோதான். பாருங்கள் அம்மா உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்துட்டு எதை பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ வந்துட்டு மதிய நேரமாக, காலையில் பூஜை பண்ணி ஒரு பிரசாதம் வச்சாச்சு சாமிக்கு. இப்போ மதிய நேரத்துக்கு வந்துட்டு சாமி கும்பிடணும். அதே மாதிரி இப்போ சமைச்சாங்களா இந்த சாப்பாடை தான் இப்போ மதிய சாப்பா மதியத்துக்கு வச்சு பூஜை பண்ணுறாங்க. இது மாதிரி மூணு நேரமும் சாமி கும்பிடணும். காலையில், மதியம், நைட்டு. நைட்டில் ஒரு ஆறு மணிக்கு பண்ணணும். பண்ணிவிட்டு இன்றைக்குள்ளே எடுத்துருவாங்களாம் இந்த இந்த பூஜையை, சாரி இந்த சாமியை.
இங்கு சாமி கும்பிடும்போது லொல்லோன்னு போடுவாங்க போடுவாங்க. அண்ணியெல்லாம் நல்லா சவுண்டாகவே போடுவாங்க. இங்கே உள்ளவங்க எல்லாருமே போடுவாங்க. அம்மாவுக்கு வந்துட்டு பல் இல்லாததுனால அந்த சவுண்டு வர மாட்டேங்குது. ஒரு மாதிரி செஞ்சாங்க. எனக்கு சிரிப்பு வந்துச்சு அந்த நேரத்தில். பூவாவுமே காலையிலே சிரித்தான் அம்மா செய்கிறத பார்த்துட்டு. பூவாவுமே லொல்லோ லொல்லோன்னு போட்டு சாமிக்கு கொஞ்சமாக கீழே தாங்க எடுத்து வைப்பாங்க. பிரசாதத்தை பாருங்கள், தட்டில் அப்படியே வைக்க மாட்டாங்க. கொ வச்சு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக எடுத்து கீழே வைப்பாங்க. நான் காலையிலேருந்து சாப்பிடல, இன்றைக்கி விரதம்னு வேறு சொன்னாங்க. அண்ணி எனக்கு டீ போட்டு கொடுத்தாங்க. இந்த சாப்பாடு தான் செய்ய சாப்பிடணும், விரதம்னு சொல்ல முடியாது. பச்சரிசி சாதம் செய்வாங்க, இதுதான் சாப்பிடணும்னு கொடுத்தாங்க என்கிட்ட. நான் பொரியல் மட்டும் சாப்பிட்டுட்டு அதை நான் சாப்பிடலை, ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. அப்புறம் அண்ணி வந்துட்டு பச்சரிசி சாதம் வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சாப்பாடுமே கொடுத்துட்டாங்க. சாப்பாடு ரொம்ப சூடாக இருக்குது. இது குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் பச்சரிசி சாதம் தான். நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
ଖାଉନି।
ହଁ ହଁ।
அண்ணி பொட்டு வச்சிடுறாங்க பூவாவுக்கு.
ହଁ ହଁ ହଁ, ମତେ ଦେ
நான் பொட்டே வைக்கிறதுல பூவாவுக்கு.
ଆଉ କଣ ଖାନା?
ஆனால் அண்ணி வந்துட்டு எப்பயுமே திருஷ்டின்னு சொல்லிட்டு பொட்டு வைப்பாங்க. இங்கே பாருங்க,
ଚନ୍ଦ୍ର କଥା।
ହଁ।
சந்திரன்லாம் வைக்கிறாங்க. பூவா உன்னை திருஷ்டி பொம்மையை பொம்மையாவே ஆக்கிட்டாங்க போ.
ହୁଁ।
இது வந்து மைய இல்லை, அது இங்கே ஒரு மைய மாதிரி ரெடி பண்ணுவாங்க, அதுதான் இது. இவனுக்கு நான் பவுடரும் அடிக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன். சின்ன பிள்ளையில வச்சு விட்டதான். ஜாஸ்தி பவுடர் என்ன இவ்வளோ வேணாம்.
ହୁଁ।
ଆଖି ବନ୍ଦ କରିଦେ, ଆଖି ବନ୍ଦ। ହୁଁ।
டிக்கி டிக்கி. ம்
ହୁଁ, ବୋଳ ନାହିଁ।
ଏ ବାଇ। ହାଇ ହାଇ କରିଦେ, ହାଇ ହାଇ।
பூவா பாருங்க எங்கே உட்காந்து, பூவா பாருங்க ஸ்டெப்பில் எப்படி உட்காந்துக்கான்னு.
ଆଟା ହାଇ ହାଇ।
ஹாய். இப்போல்லாம் பூவா வந்துட்டு, அப்போல்லாம் பாய்ன்னு சொல்லுவானா, இப்போ ஹாய்ன்னு சொல்கிறான் பாருங்க பூவா.
ଏଇ
பூவாக்கு நான் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறேங்க.
இதுவுமே பச்சரிசி சாதம் தான் பூவாவுக்கு இன்றைக்கி கொடுக்கணுமா. இன்றைக்கி புழுங்கரிசி சாதம் செய்ய மாட்டாங்க, எல்லாருமே பச்சரிசி சாதம் சாப்பிடணுமா. பூவாவுக்குமே அதான் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அண்ணி சொன்னாங்க வேணா வந்து தோசை விட்டு கொடுன்னாங்க. வேணாம் தோசை ஒரு வேளையாவது நம்ம சாப்பாடு கொடுக்கணும். நான் நைட்டுமே நான் சாப்பாடு கொடுக்குறதில்ல, அவல் தான் கொடுப்பேன். அதனால் ஒரு வேளையாவது நம்ம சாப்பாடு கொடுக்கணும். அதனால் பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுக்குறேன். ஆனால் வந்துட்டு கொடுக்கலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியலை, இன்னும் நான் கொடுத்து பழக்கலை. பூவாவுக்கு பாருங்களேன் முடி எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. போ என்னப்போ முடி இப்படி இருக்குது. சரி ஓகே, பூவாவுக்கு சாப்பாடு விட்டுறேன். பூவா போ உட்காரு. ஐயோ சாமி உட்காரு சாமி, எந்திரிச்சிடாத. ஏ பூவா அம்மா பாரு, அம்மா பாரு. கோலம் போட்டதா? யார் கோலம் போட்டது? ஏ கோலம் போட்டது யாரு? அண்ணி போட்டதா? போ கோலம் போட்டது யாரு? கோலம் போட்டது யார் சொல்லிட்டு போ. அண்ணி அண்ணின்னு சொல்லுவான் பாருங்க. நான் அண்ணி அண்ணின்னு கூப்பிடுவேன், அவனும் அண்ணி. போ அண்ணி கூப்பிடு. போ போ. ஏய் அண்ணி போ அண்ணி. பாருங்க முழிக்கிறான் பாருங்க. அண்ணி பூவா கூட விளையாடுங்கடா, ஏன்டா ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க? பூவா வச்சு பேசுவேன். பூவா பூவா அண்ணி டக்கு அண்ணி கூப்பிடு. நான் அண்ணி அண்ணின்னு கூப்பிடுவேன், அதுக்கு அண்ணி அண்ணி.
சாயந்தரம் டைம் ஆனால் பிள்ளைங்க எல்லாருமே விளையாட வருவாங்க. பூவாவுமே பாருங்கள் எல்லோரும் ஓடிக்கிட்டே இருக்கிறானுங்க. அதனால பூவாவுமே ஓடிட்டே இருந்து அத்தனை டைம் விழுந்து முட்டியில் அடிபட்டுருச்சு பூவாவுக்கு.
போ பயப்படுறான்.
ஸ்வைனு வந்துட்டான் விளையாண்டுட்டு இருக்கும்போதே பாருங்கள், பூவா வந்துட்டு பயந்துட்டே நிற்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க. அங்கே பைக்கில் நின்றுட்டுருக்குறான், இவன் வந்துட்டு போக மாட்டேங்கிறான்.
போ
போடா போடான்னு சொல்கிறான், போக மாட்டேங்கிறான். வெக்கப்படுறானா இல்லை போக பயப்படுறானான்னு தெரியல.
போ, என்னடா சைலண்டா இருக்கிறான், பயந்துட்டான். உன்னை பார்த்ததுமே தீவிரவாதி மாரி இருக்கிறான், அதான் உன்னை பார்த்துட்டு பயந்துட்டான். போ வந்தோன்னா அவங்க அப்பா விட பைக்கில் போயிட்டான்.
ஸ்வைனு கூட்டிகிட்டு போயிட்டான் பூவாவை. பூவாவுக்கு பைக்கில் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும்.
அதனால தான் அதான் கூட்டிகிட்டு போயிட்டான். பார்த்தா வரும்போது பிள்ளைங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்கான். இங்கே தான் விளாண்டுட்டு இருந்தாளுங்க, பின்னாடியே ஓடி இருக்கிறாளுங்க பைக்கு பின்னாடியே. ஸ்வைனுன்னா ரொம்ப பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு. ஊருக்கு வரும்போதெல்லாம் வந்துடுவாங்க. ஸ்வைனுமே வந்துட்டு எல்லாருக்குமே சாக்லேட் வாங்கிட்டு வருவான். இங்கே பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு கே மதியத்துலேருந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, நொரியா பப்பா வருதா நொரியா பப்பான்ட்டு. நொரியா பப்பான்னு தான் கூப்பிடுவாங்க இப்போ ஸ்வைனை. பாருங்க, அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க, அவங்க அப்பா உட்காந்துருக்காங்க. இவன் மட்டும் காலிலே விழுக மாட்டாங்க. பார்க்காம கூட போகிறான் பாருங்களேன், பேச கூட மாட்டாங்க. அப்பா கூடயும் பேச மாட்டான், அம்மா கூட பேசுவான். ஆனால் வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு இதாக பேச மாட்டான். ஃபோன்லேயும் சரி அப்பா முகத்தையே பார்க்குறது இல்லை. கேட்டால் மனசில் இருக்க மரியாதைன்னு சொல்கிறான்.
இந்த சாக்லேட்டுக்கு பாருங்களேன், இன்னைக்கு தாங்க சாப்பிட்றானே அவன். நான் கொடுக்க மாட்டேன், பாவம் ஆசையா எப்பயாவது ஒரு டைம் சாப்பிடட்டும்.
ବାବା ତେଲ ଭାଇ ତେଲ କିଣିବାକୁ ତତେ ଫୋନ ଆଇଛି, ତୁ ତୁ
சாமி வா, நாக்கு நீட்டு போதுமா? கொடுத்துருமா? போதுமா? என்னங்க இந்த கலர்ல வருது இந்த மிட்டாய்?
ஸ்வைன் பாருங்க, அங்கே பூவா கூட கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்கான். வந்த உடனே எனக்கு வேலை வச்சுட்டான். எப்போவுமே இப்படித்தான். நான் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன், எந்த வேலையும் பார்க்காம. வந்த உடனே ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு வந்துட்டான். ட்ரெஸ்ஸை அலசி போடணும். செம்ம குளிருங்க. நாலு மணி ஆனாலுமே இங்கே குளிர ஆரம்பிச்சு விடுங்க. தண்ணியை பட்டாலே பயமாக இருக்குது. இந்த குளிரில் போய் உடனே இங்கே வந்து அழுக்கு ட்ரெஸ்ஸை வச்சுக்கக்கூடாது, அம்மா பேசுவாங்க. அதனால் வந்த உடனே ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்துட்டான் துவைச்சி போடுன்ட்டு. அதனால் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டுட்டேன். பூவா பாருங்கள், வரவே மாட்டேங்கிறாங்க, பழகிட்டாங்க. ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் ஒரு பயந்துட்டு போகாமல் இருந்தான். இல்லை என்ன நினச்சான்னு தெரியல. ஸ்வைன்கிட்ட போகாமல் இருந்தான். நான் வீடியோ கால் பண்ணும்போது வீடியோ காலில் வந்துட்டு பேசுவான், கட் பண்ணி விட்டுருவான். அவ்வளோதான், இனிமேல் பூவாவை கையிலே பிடிக்க முடியாது. பாருங்கள், சுற்றிக்கிட்டே இருக்கிறான் அவங்க அப்பா கூடவே. இப்போ வந்துட்டு அவங்க தாத்தா கூட கிட்ட போகிறதில்ல, அண்ணிக்கிட்டே போகிறதில்ல, என் கூடவே வர மாட்டேங்கிறான். சந்தோஷமாக இருக்குதுங்க. எப்படியா இருந்தாலுமே தெரியுமில்ல, அப்பாங்கிறது தெரியாமல் இருக்காது. அதனால் அவனுக்கு சந்தோஷமாக இருக்குது.
வா வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா. ஏயா நான் ஏயா உனக்கு, வா அம்மாட்ட வா. பாருங்களேன், அவங்க அப்பா கூட போந்துக்கிட்டு வர மாட்டேங்கிறான்.
வா.
பாருங்கள், மணி ஆறு மணி ஆயிடுச்சு. இது வந்துட்டு மூணு நேர பூஜை பண்ணுவாங்களா, அதில் வந்துட்டு இதில் மூணாவது நேர பூஜை இது. இது வந்து ஆறு மணிக்கு பண்ணுற பூஜை. அவ்வளோதான், பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க. பிரசாதமும் ஏதோ வந்துட்டு பஞ்சாமிர்தம் மாதிரி வச்சாங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி. இந்த துணியெல்லாம் பாருங்கள் எடுத்து மடித்து வைக்கிறாங்க. அவ்வளோதான், இந்த பூஜை வந்துட்டு என்னோட முடிஞ்சிருச்சு. இதில் உள்ள நெல்லெல்லாம் எடுத்து பானை பக்கத்தில் ஒரு பானை இருக்குது, அந்த பானையில் வச்சுக்கிடுவாங்க. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறாங்க. நம்ம ஊரில் மகாலட்சுமி பூஜை பண்ணால் மூணு நாளைக்கு வச்சுருப்பாங்க, அஞ்சு நாளைக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. உடனே காலையில் பூஜை பண்ணால் சாயந்தரத்துக்குள்ளே எடுத்துடுறாங்க. ஆனால் எடுத்துட்டாங்க. இனிமேல் அடுத்த வருஷம் தான் பண்ணுவாங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சு வர்ற வருஷம் துணியை அலசிட்டு இதே மாதிரி பூஜை பண்ணுவாங்க. நான் வந்துட்டு அம்மாவுக்கு முன்னாடியே சாமி கும்பிட்டுட்டேன். ஏன்னா அம்மா வந்துட்டு கண்டிப்பாக சாமி கும்பிட வருவாங்க, ஏதாவது சொல்லிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே நான் வந்துட்டு சாயப்பாவுக்குலாம் இன்றைக்கி வியாழக்கிழமை கோயிலுக்கு போகலான்னு கூட நினச்சேன். ஸ்வைனு வந்து போகலான்னு நினச்சேன். அவன் வந்ததே லேட்டு, அப்புறம் குளிக்கணும், அவன் வந்து டயர்டாக இருக்கணும், அதனால் நாங்கள் போகலை. அதனால் சாயப்பாவுக்கு நான் வீட்டில் விளக்கு போடுறங்கிறதுக்காண்டி நான் முன்னாடியே நான் விளக்கு போட்டுட்டேன். அம்மா பாருங்க சுத்தமாக வந்துட்டு நெல் அள்ளிட்டாங்க, ஒரு நெல் கூட விடலைங்க. அவ்வளோ சுத்தமாக அம்மா பொறுமையாக அழகாக பண்ணுனாங்க. நான் பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா இந்த ஒரு நெல் கூட மிஸ் ஆகக்கூடாது, அப்படி தான் தேடி தேடி எடுத்தாங்க. நான் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு கூட நான் செஞ்சு கொடுக்கலான்னு மனசு நினைக்குங்க. சப்போஸ் என்னை தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மனசு கஷ்டமாயிடும். அதனால தான் இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஓரமாக எடுத்து வச்சுட்டாங்க. இந்த நெல்லை என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு மாதம் கழித்து பூஜை பண்ணுவான்னு சொல்லியிருக்கிறான் ஸ்வைனு. பார்க்கலாம் அது எப்படின்னு. இந்த நெல்லை அப்படி தான் வச்சுருப்பாங்களாம். இந்த பிரசாதம் தான் சாமிக்கு வச்சாங்க. இது வந்துட்டு காலையில் தொடச்சி எடுத்துடலாம். நைட்டுக்கு எடுத்து வச்சுட்டாங்க ஓரமாக, அவ்வளோதான். இந்த ரூமுக்கு வந்துட்டு நம்ம இனிமேல் வந்து வந்துக்கலாம், தூங்கிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்தி.